Hi friends, I am the sun. I make light and blue color and red color, green color. Bye bye.
படு.
தஸ்வின் அப்படி பண்ணுவான்.
அப்படியா?
ஆமா, சின்சன் அப்படி பண்ணுவான். சின்சன் ஆண்டாடி. தஸ்வின் அப்படி பண்ணுவான்.
Shinchan.
Shinchan, Shinchan.
Shinchan.
Bye bye friends. I am the sun.
இப்பதான் ஒரு ஆள் பார்க்க வந்திருக்கு. ஹாய் ஹாய் சொல்லு.
I am making light and color.
Hi தான் உன்னைய சொல்ல சொன்னேன்.
Hi hi friends. Hi hi friends. I am the sun. I make light and color. Light and color.
Colour.
ஐயோ ஐயோ, தலைவலி காணுமே. டேடி, எப்போ டேடி வரும்? ஆ?
என்னதுமா?
அந்த இது.
எது?
போட்டோ எடுக்கும்போது.
ஃபோட்டோலாம் எடுத்துட்டு தானே இருக்கு. வீடியோவே எடுத்துட்டு இருக்கு.
அப்படி வர மாட்டேங்குது.
வரும்.
நீங்க அம்மைக்கு நேரம் வருமா?
இல்லை, மூணு பேர், மூணு பேரும் மூஞ்ச பார்த்துட்டு இருக்காங்க.
எங்க?
அது தெரியாது எல்லாருக்குள்ள. இதில் த்ரீன்னு போட்டிருக்குல்ல, இப்போ ஒன்று ஆயிட்டு.
எங்க? எனக்கு தெரியும் எனக்கு.
உனக்கு தெரியாது அது. இதே மாதிரி அவங்க வேற செல்லில் பார்த்துட்டு இருப்பாங்க நம்மளை.
எனக்கா மூணு இல்லையா, மூணு பேரை பார்க்காங்க.
இப்போ ஒரு ஆள் தான் பார்க்குறது.
இப்போ பாப்போம். இப்பவும் ஒரு வாரம்.
ஆமாம், இது என்ன இதில் இப்போ யாருமே பார்க்கல. இன்னும் இதில் விடுதல 0, அதில் 1. இப்போ ஒரு ஆள் பார்க்குது. 1, 2, 3 அப்படின்ட்டு வந்துச்சுனாக்கி இப்போ ஒரு ஆள் பார்க்குது. டூனாக்கி ரெண்டு பேர் பார்ப்பாங்க. ஹாய்.
ஹாய்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? ஆ, நீங்க என்ன? நான் பாட்டிக்கிட்ட பேசினேன். இப்போ ஒன்று ஒரு ஆள் பார்க்குது. அதான்.
நாலு பேர் பார்த்தாங்க. ஃபோர்னு விழுந்துச்சுல, பார்த்தியா நீ?
ஆமா.
இப்போ ஒரு ஆள் பார்க்குறாங்க.
சரி, அந்த கைக்கு கிட்ட ஒரு ஜீரோ, அதுக்கிட்ட தானே நிறைய நம்பர், அதுக்கிட்ட தானே நான் நிறைய நம்பர்.
இப்போ ரெண்டு பேர் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, மேலே எனக்கு தெரியுது.
டூ.
ஆமா.
ஹாய் சொல்லு.
ஐ ஐ ஒன்று ஐ சொன்னதடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லு.
Hi friends, I am the Sun.
I am முகினேஷ்னு சொல்லணும்.
Hi friends, I am the Muginesh. அப்படியா?
How are you?
How are you?
என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லு.
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
இப்போ டூ ஆயிட்டு.
இப்போ ரெண்டு பேரும் பார்க்காங்க.
இப்படி காமி.
இப்போ ரெண்டு பேரும் பார்க்காங்க. ரெண்டடி.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லு.
லைக் போட. லைட்.
லைக் லைக்.
லைக் போடு ஃப்ரெண்ட். லைக் லைக் ஃப்ரெண்ட் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட். லைக் போடுங்க.
போதும் போதும்.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்.
போதும். இப்போ த்ரீ தெரியுதா? த்ரீன்ட்டு. ம், முகினேஷ் ஒன்று தான்.
ஆமா.
இப்போ டூ.
ரெண்டு பேரும் பார்க்காங்க.
E, E. O, O, O,
ABCD சொல்லு பாப்போம்.
ஆ?
ABCD சொல்லு பாப்போம்.
A, B, C, D, E, F, G, I, J, Q, R, S, T, Y, N, G, W, Y, G, N, Y, N, Y, E, B, C, D, E, F, G, I, J, K, L, M, N, P, Q, R, S, W, X, Y, Z.
ஒழுங்கா சொல்லுல. என்னது?
E, Z.
இசடா? இப்போ 4 ஆயிட்டு பாரு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Gonna little go away. <laughs> Then I little go office. Then I little go office. Mama, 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 mama.
இப்போ சொல்லு.
Kiki. Chaka.
Like போடுங்க ஃப்ரெண்ட்.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட். லைக் போடுங்க ஃப்ரெண்ட். லைக் போடுங்க ஃப்ரெண்ட். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்.
போதும் போதும். சொல்லு சொல்லு, இப்போ சொல்லு.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்.
இப்படி
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்.
சும்மா வந்து பார்க்காதுங்க, லைக் போட்டுட்டு போங்கன்னு சொல்லு.
சும்மா இருந்து பார்க்கறவங்க லைக் போட்டு விட்டுங்க.
காசா பணமா ஒரு லைக் போடுங்களேன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
நான் சொல்றது அப்படியே சொல்லு. காசா பணமா
காசா பணமா
ஒரு லைக் போடுங்களேன்.
ஒரு லைக் போடுங்கண்ணே.
இப்போ 7 ஆயிட்டு.
ஒன்னா?
7 பேர் பார்க்காங்க.
அப்படியா?
ம். இப்போ 4 ஆயிட்டு.
10 வருமா?
தெரியல.
10 வர வருமா தெரியல.
ம்.
ஆ, ஓ, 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 ஆ, ஆ. இப்போ
2 2 2 இன்ச்சு 2 2.
இப்போ ரெண்டு பேரும் பார்க்காங்க.
ஆமாம். ஓ ஓ ஓ.
முன்னாடி ஆட்டோ இருக்கு, கொஞ்சம் பார்ப்போம். ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. டாடி, நம்மளுக்கு ஒரு தார் கிடைச்சிட்டு, குட்டி தாரு.
எங்கே கிடச்சிருக்கு?
என்ன?
அது பைசா.
அப்படியா?
பைசா இன்னும் ஜீரோவில் தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை பைசா. இப்போ 7 வந்துட்டு.
ஆமா, இப்போ நம்மளுக்கு பைசா கிடைச்சது.
பைசாலாம் கிடைக்கல.
அப்ப எப்போ கிடைக்கும்?
பைசா யாராவது போட்டு விட்டா தான் கிடைக்கும்.
அப்படியா?
அப்படித்தான்.
ஆ.
ஹாய் சொல்லு.
Hi friends, I am the Muginesh. I am making light and color.
How are யூன்னு கேளு.
How are you? Welcome.
என்ன பண்ணுறீங்கன்னு கேளு.
என்ன பண்றீங்க?
காஃபி சாப்பிட்டாச்சான்னு கேளு.
காஃபி.
காஃபி.
காஃபி குடிச்சியலா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்கோ?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹோய் அப்படின்னு கேளு.
ஓய், என்ன? இடிங்க வருங்க.
பயந்து அவ்வளோ பேரும் ஓடிடுவாவே.
பயந்து ஓடிடுவாங்க.
ம்.
ஓடிட்டாங்க.
இல்லை, 4 இருக்கு.
எங்க ஓடல?
4.
எங்க ரெடி ஓடல? எனக்கு காணுங்க.
ஆ வா.
எங்க போறே?
பயம் காட்டாத.
அப்படியே அவ்வளவு பேரும் ஓடிட்டாங்க.
பயம் காட்டு. வா அப்படின்னு சொல்லு. அப்படி சொல்லு. கையை இப்படி வச்சுட்டு சொல்லு. ரெண்டு பேரும் பயந்து ஓடிட்டாங்க. நீ பயம் காட்டுன்னு ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
இப்போ எத்தனை பேரு?
இப்போ ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஓடிட்டாங்களா?
இருக்காங்க.
இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காங்களா?
இருக்காங்க.
இல்ல.
நீ பயம் காட்டுறது காணல, காணாது. கூட பயம் காட்டு. இப்போ ரெண்டு பேர் வந்துட்டாங்க. 4 பேர்.
வருவாங்களா?
ஒரு லைக் போட்டாங்க.
ஒரு லைக் போட்டுட்டாங்க.
லைக் போட்டதுக்கு தேங்க்யூன்னு சொல்லு.
லைக் போட்டதுக்கு thank you.
தேங்காய் இல்ல, thank you.
Thank you.
How are you?
How are you? Welcome.
தூக்கம் வருதா உனக்கு?
இல்ல.
தூக்கம் வருதா தூங்கு.
தூக்கம் வரல.
வரலையா? ஆஹா. ஏதாவது பாட்டு படி விக்னேஷ்.
ஆஹா.
பாட்டு படி.
வரான் வரான்.
ஆ.
வரான் வரான் பூச்சாண்டி ரயிலு வண்டிரு. ஒரு வாட்டி ஒரு வாட்டி தான் படிப்பேன்.
ம், படி.
வரான் வரான் பூச்சாண்டி ரயிலு வண்டிரே, வாரணாசி கோட்டை தாண்டி ரயிலு வண்டிரே, ரயிலு வண்டிரே, ரயிலு வண்டிரே, பறந்து வராண்டா பாஞ்சு வராண்டா, காட்டு வழியிலே மேட்டு வழியிலே, பறந்து வராண்டா பாஞ்சு வராண்டா, காட்டு வழியிலே மேட்டு வழியிலே, கொடி நாட்ட வராண்டா. முடிஞ்சு.
ஆ, சூப்பர்.
வரான் வரான் பூச்சாண்டி.
Very good.
வரான் வரான் பூச்சாண்டி.
பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கேளு.
எப்படி இருந்துச்சு?
நான் படிச்ச பாட்டு நல்லா இருந்துச்சா மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லு.
நான் படிச்ச பாட்டு நல்லா இருந்துச்சா மெசேஜ் பண்ணுங்க.
லைக் போடுங்க.
லைக் போடுங்க.
காலை வச்சு செவுத்த உடைச்சு போட்டுறாதே.
அதுக்குள்ள பூச்சி இருக்குமா?
ஆமா. 10 வந்துட்டு. 10.
என்ன இந்த பக்கங்க?
ஆமா.
ஐயா, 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 ஐயா.
ஐயோ, வெக்கமாயிட்டு.
ஐயோ.
ஐயோ, வெக்கம் வந்துட்டு. என்ன நாலு பேர் ஓடிட்டாங்க நீ பையன் கட்டின.
ஓடிட்டாங்களா? ஓடிட்டாங்களா ரெடி?
இல்ல, ஆறு பேர் இருக்காங்க. சிக்ஸ் பேர் இருக்காங்க. பையன் கட்டுறத பக்கத்துல போய் ஓடிடுவாங்க. மூணு பேர் ஓடிட்டாங்க நீ பக்கத்துல போய் பையன் கட்டின உடனே. மீதி மூணு பேர் தான் இருக்காங்க. பயம் காட்டாதீங்க. அந்த மூணு பேரும் போகல. கையை பிடிச்சு ஆட்டாத.
எப்படி? போயிட்டாங்களா?
இல்ல. கூட ஒரு ஆள் வந்துட்டு. சத்தம் போடாத அப்படின்னு சொல்லு. லைக் போடுங்கன்னு சொல்லு.
லைக் போடுங்கன்னு சொல்லுங்க.
போடுங்க.
ஆ, நீ பாட்டு படிச்சா தான் லைக் போடுவாங்களா? வேற வேற பாட்டு படிக்கணுமா?
அது எனக்கு தெரியாது.
ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு படிக்கணுமா?
Ding dong bell, pussies in the bell. Up put the tin, little down down. What a naughty boy, sir. Dog is a kusi. அப்படிதான் உண்டு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. ஒரு ஆளு ஓடிட்டு.
நான் துப்புனல.
ஆமா, துப்பக்கூடாது.
இன்னொரு நாள் ஓடிட்டா?
இல்லை.
ஒரு ஆள் ஓடிட்டு.
ம்.
திரி பு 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 பு.
துப்பக்கூடாது.
துப்ப மாட்டேன். Meow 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 meow. Meow, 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 meow. Hey, baby shark, do, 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 do. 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 அப்படிதான் உண்டு.
அப்படியா?
ஆமா.
அப்பாவுக்கு தெரியாதுல்ல.
Baby shark, do, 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 do. Baby shark, do, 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 do. Baby shark, do, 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 do. Jumping, jumping. Baby shark, do, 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 do. வேற இப்படி எல்லாரும் ஓடுவாங்க.
எங்க?
Baby shark, do, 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 do. அப்படியே ஒண்ணுவாங்க. சிசி வர என்ன பார்க்காங்க.
ஆமா.
அடுத்த 7 பேரா?
6.
இப்போ 7 பேரா?
6 தானே விழுந்திருக்கு.
இல்ல, 7 பேரு.
6.
ஆமா.
அதே ஒரு ஆள் தான் லைக் போட்டிருக்காங்க. அந்த இப்படி மாதிரி இருக்குல்ல கை, அது லைக் போட்டால் தான் வரும்.
அது லைக் போடணும். ஆ?
அது அவங்க பார்க்க வரவங்க தான் போடுவாங்க. இப்போ 3 பேர் போயிட்டாங்க.
நான் ஃபேஷன் இல்லையா?
ம். தூங்க போறாரு சண்டியரு. தூங்குதியா?
உண்டா?
ஏன்?
அவங்கள அடிக்க போயிட்டாங்களா?
இல்லை, 2 பேர் இருக்காங்க. செல்லுல குத்திராத.
போயிட்டாங்களா?
இல்லை, கூட ஒரு ஆள் வந்துட்டு.
வந்தாங்களா?
இல்லை.
முடிஞ்சா?
3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. செல்லுல குத்திராத.
போயிட்டாங்களா?
இப்போ 5 பேர் வந்துட்டாங்க. 5 பேர் ஆயிட்டாங்க.
இப்போ போயிட்டாங்களா?
ம்.
Two, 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 two.
2 பேர் போயிட்டாங்க. 3 பேர் ஆயிருக்காங்க.
போயிட்டாங்களா?
இல்லை இல்லை. 7 பேர் ஆயிட்டாங்க. 7.
Two, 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 two. டம். டம்.
டாடி, அந்த ரவுண்டா மூஞ்சி இருக்குல்ல, அதுதானே லைக் பண்ணும். அந்த ரவுண்டா மூஞ்சி இருக்குல்ல.
இல்லை, அதில் தான் ஆள் தெரியும். 5 பேர் ஆயிட்டாங்க இப்போ. 5.
துமில் துமில்.
காலுக்கு
நான் க்ளீன் பண்ணிருக்கண்டு பாக்க.
எனக்கு கண்ணாடிலே பாரு.
க்ளீன் தான் இருக்கு, க்ளீன் பண்ணி தான் இருக்கு.
க்ளீனாக தான் இருக்கு.
இல்ல டேடி, இல்ல.
க்ளீனாக தான் இருக்கு.
ரெண்டு சைடும் எனக்கு க்ளீனா இருக்கு.
ம்.
எதுக்கு டேடி? நான் கால் கழுவி இருக்கேன் அதான் டேடி.
ஆமாம்.
அதுக்குதான் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணிருக்கா.
ஆ.
ஆமா, பெயிண்ட் அடிக்கேன்.
காலை கீழே வையணும்.
நான் பெயிண்ட் அடிக்கேன்.
சரி, நான் வச்சிருவேன். காலை கீழே. இப்போ 2 பேர் தான் உன்னைய பார்த்துட்டு இருக்காங்க.
எதுக்கு?
தெரியல, கேளு எதுக்குன்ட்டு.
எதுக்குப்பா?
எதுக்குப்பா பார்த்துட்டு இருக்கீங்க?
எதுக்குமா பாத்துட்டு இருக்கிய?
இப்போ 4 பேர் ஆயிட்டாங்க.
சும்மாவா? துப் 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 துப்.
உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லு.
உங்களுக்கு வேலையே இல்லையா?
போய் வேலையை பாருங்க அப்படின்னு.
போய் வேலையை பாருங்க.
இல்லாட்டி ஒரு லைக் போடுங்க அப்படின்னு.
இல்லாட்ட ஒரு லைக் பண்ணுங்க.
பையன் கேட்டாரு.
நீ இவங்கள பையங்கிறது.
டாடி, நம்ம இப்போ அங்க மாறிட்டோம்.
எங்க மாறிட்டோம்?
இங்க சோனுக்குள்ள. நான் தெரியுறேன்லண்ணா?
ஆமா.
உங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. உங்க மூஞ்சி காமிங்க, காமிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு தெரியல. Daddy, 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 daddy. எட்டு கால் பூச்சி, பெரிய எட்டு கால் பூச்சி.
ஸ்பைடர்.
ஸ்பைடர். டாடி, அந்த லைட்டுக்கு மேல ஒரு ஸ்பைடர் பாத்தீங்களா?
ஸ்பைடர் மாமாவா?
இல்ல.
அதான் கேட்டேன்.
லட்சுமி தான் எனக்கு அது சொல்லி கொடுத்தான் டாடி.
ஸ்பைடர் மாமான்ட்டா?
ஸ்பைடர் மாமா அப்படி சொல்லி கொடுத்தான் டாடி. ஸ்பைடர் மாமா லைட்டு போடும்போது ஸ்பைடர் மாமா இந்த ஷாக் அடிச்சிரும்ல?
ஆமா.
அந்த ஸ்பைடர் மாமாக்கு, ஆ?
அப்படிலாம் அடிக்காது.
அடிக்கும்.
சரி, அடிக்கும்.
டாடி, நான் இதுல ஒரு ஓட்டையா, இதுலயே ஒரு ஓட்டையா, ஒண்ணு பண்ணி காமிட்டா ரெயின்போ கலர் பத்தியில. ஆ, காலு புண்ணு வலிக்கு தெரியுமோ? வேற கோவிட் உண்ணி அடிச்சிடும்.
தூக்கம் வருது.
இல்ல.
அப்பாவுக்கு தூக்கம் வருது.
எனக்கும் தான்.
தூங்குவோமா?
இந்த ஒரு வாட்டி வைங்க.
பாய் சொல்லு.
பாய் பாய், தூங்க போறோம்.
நீங்களும் போய் தூங்குங்க சொல்லு.
நீங்களும் போய் தூங்குங்க, கொஞ்சம் கழிச்சு வரேன் டாடி. எங்க அண்ணனை கூப்பிட்டு தந்தவர் வரேன் டாடி.
பாய் சொல்லு.
பாய் பாய், தூங்க போறோம்.